SREE MOTIVATION YouTube சேனலுக்கு வந்திருக்கிற உங்கள் எல்லாரையும் அன்போட வரவேற்கிறேன். இந்த யூடியூப் சேனலில் சிந்தனையை தூண்டக்கூடிய குட்டி குட்டியான அழகான கதைகளை தான் நம்ம பார்க்க போகிறோம். வாங்க கதைக்குள்ளே போகலாம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற குட்டி கதை கோபுர தரிசனம் கோடி புண்ணியம். அரசர் ஒருத்தர் கோவில்ல தன் பிறந்த நாளை முன்னிட்டு அன்னதானம் செய்து கொண்டிருந்தார். அப்போது ஒரு பரம ஏழை வந்து வரிசையில் நின்னான். அவனது கிழிந்த உடைகளையும் குளிக்காத அழுக்கு உடலையும் பார்த்த மற்றவர்கள் முகம் சுளித்து ஒதுங்கி நின்னாங்க. இதை உணர்ந்த அந்த ஏழை, இவர்களுக்குத்தான் நம்மை பிடிக்கவில்லையே, வரிசையில நிற்காம ஒதுங்கி நிற்போம், அனைவரும் அன்னதானம் பெற்று சென்ற பிறகு நாம் வாங்கி கொள்வோம் அப்படின்னு தள்ளி நின்னான். நேரம் போய்கொண்டே இருந்தது. இவன் தள்ளி நின்னதால இவனுக்கு பின்னால வந்தவர்கள் எல்லாருமே அன்னதானம் பெற்றுக்கொண்டு சென்று கொண்டே இருந்தாங்க. சிலர் அன்னதானம் பெற்றுக்கொண்டு இவனை ஏளனம் செய்து சிரித்து விட்டும் போனாங்க. இவன் வாயை திறந்து எதுவுமே சொல்லவே இல்லை அப்படின்னாலும் மனதிற்குள் ஒரு சோகம். எல்லாருக்கும் தரப்படும் அன்னதானம் கூட நமக்கு கிடைக்க எவ்வளவு காத்திருப்பு, எவ்வளவு போராட்டம், எவ்வளவு இடிசொல், சென்ற ஜென்மத்தில் என்ன பாவம் செய்தோமோ இப்படி தவிக்கிறோமே அப்படின்னு தன் விதியை நினைத்து நொந்து கொண்டான். நீண்ட நேரம் காத்திருந்தான். இறுதியில உணவு அனைத்தும் தீர்ந்து விட்டது. சரி, நமக்கு இன்று பட்டினி என்று எழுதியுள்ளது போல் இருக்கு. அப்பனே ஆண்டவா, என்ன தவறு செய்தேனோ தெரியவில்லை, இப்படி ஒரு இழிபிறவியில பிறந்து விட்டேன், எனக்கு ஏதேனும் நன்மை செய்யப்பா அப்படின்னு கோவில் கோபுரத்தை பார்த்து வேண்டிக் கொண்டு கோவில் அருகே உள்ள ஒரு குளக்கரையில சென்று அமர்ந்தான். அரசன் அன்னதானம் கொடுத்து முடித்து அந்த படித்துறையில் நடந்து வந்து கொண்டிருந்தார். அப்போது பரம ஏழை அரசனின் கண்ணில் பட்டான். என்னப்பா சாப்பிட்டியா அப்படின்னு அந்த ஏழை கிட்ட அவர் கேட்டாரு. தலை குனிந்து இருந்த ஏழை அரசனின் முகத்தை பார்க்காம, கேட்பது அரசன் அப்படின்றதும் தெரியாம, ஊரே சாப்பிட்டுச்சு, என் தலையில இன்னைக்கு பட்டினி அப்படின்னு எழுதியுள்ளது அப்படின்னு விரக்தியாக பதில் சொன்னான். இவன் சொன்ன பதில் ராஜாவின் மனசை உருக்கியது. என் பிறந்த நாளில் ஊர் மக்கள் யாரும் பசியுடன் உறங்கக்கூடாது என்றுதானே அன்னதானம் செய்ய ஏற்பாடு செய்தோம். ஒரு அப்பாவி ஏழை இப்படி விடுபட்டுள்ளானே அப்படின்னு அவன் அருகில் சென்று அவன் தோளில கையை வைத்து, உனக்கு பசிக்குதா? உனக்கு உணவு கிடைக்கவில்லை என்றால் அது என் தவறு, என்னை மன்னித்து விடுப்பா அப்படின்ற மாதிரி அவர் சொன்னார். தன்னை தொட்டவரை திரும்பி பார்த்த பரம ஏழை தலையில் கிரீடம், காதில் குண்டலம், சுற்றிலும் பாதுகாவலர்கள் என்று அரசன் நிற்பதை கண்டு திடுக்கிட்டு எழுந்தான். அரசே, நீங்கள் என்று தெரியாம அமர்ந்து கொண்டே பதில் சொல்லிட்டேன், என்னை மன்னித்து விடுங்கள் அப்படின்னு பதறி எழுந்தான். அரசர் சிரித்தபடியே, என்னோடு வா, இன்று நீ என்னோடும் ராணியோடும் விருந்து உண்ணப் போகிறாய் அப்படின்னு அவனை பேச விடாமல் அரண்மனைக்கு அழைத்துட்டு போனாரு. தன்னுடைய புதிய ஆடைகளில் ஒன்ன அவனுக்கு கொடுத்தாரு. பரம ஏழை குளித்து புத்தாடை அணிந்து வந்தான். அறுசுவை விருந்து கொடுத்தாரு. சாப்பிட்டு முடித்து அவன் கையில் ஒரு குடம் நிறைய பொற்காசுகளையும் கொடுத்தாரு. இன்றிலிருந்து நீ ஏழை இல்லை, இந்த பணத்தை வைத்து நீ விரும்பும் தொழிலை நேர்மையாக செய்து கௌரவமாக வாழ்ந்து கொள் அப்படின்னு வாழ்த்தினார். அரசரின் முன் இதுவரை அமைதியாக இருந்த ஏழையின் கண்கள்ல தார தாரையாக கண்ணீர் கொட்ட தொடங்கியது. இதனை கண்ட அரசர், ஏன்பா அழுவுற அப்படின்னு கேட்டாரு. இதற்கு பரம ஏழை, நான் இது நாள் வரை பிறவி ஏழை அப்படின்னு மட்டும்தான் நினைச்சிட்டு இருந்தேன். இப்போதுதான் நான் ஒரு பிறவி முட்டாள் அப்படின்றத புரிந்து கொண்டேன் அப்படின்னு சொன்னான். திடுக்கிட்ட அரசன், ஏன் அப்படி சொல்ற அப்படின்னு கேட்டாரு. வாழ்க்கையில இன்றுதான் முதல் முறையாக கோவில் கோபுரத்தை பார்த்து எனக்கு ஏதேனும் நன்மை செய்யப்பா அப்படின்னு ஆண்டவன் கிட்ட நான் வேண்டினேன். சில நிமிடங்கள்ல உங்களை அனுப்பி என் தலையெழுத்தையே இறைவன் மாற்றியும் விட்டாரு. இத்தனை வருடங்கள் இந்த கோவில்ல அமர்ந்திருக்கிறேன். ஆனா ஒரு முறை கூட கோபுரத்தை கண்டு வணங்கியதே இல்லை. கோபுர தரிசனத்தை கண்டு வேண்டியதற்கே இறைவன் என் வாழ்க்கையை மாற்றிவிட்டார் அப்படின்னா கோவிலின் உள்ளே சென்று கடவுளிடம் கேட்டா முக்தியே கொடுத்திருப்பாரு என்று இதுவரை புரியாத ஒரு முட்டாளாகவே இருந்துள்ளேன் அப்படின்னு சொல்லி அழுதான் அந்த பிச்சைக்காரன். இந்த குட்டி கதை உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்க. நன்றி.